சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வெந்துருச்சு. இந்த பீஸ் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள், பூ போல் நல்லா வெந்திருக்கு. இது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. நாம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், முட்டை.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கடலை மாவு, குழம்பு மிளகாத்தூள், வத்தல் தூள், மஞ்சள் தூள், தூள் உப்பு, இவ்வளோதான்.
இப்போ ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் தயிர் ஊற்றிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு போடுறோம். இப்போ அந்த பொடியெல்லாம் உள்ளே போட்டு அடிக்கலாம். சிக்கன் இப்போ உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். பண்ணிட்டா டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு நம்ம இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சோக் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம்.
இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு நம்ம அந்த சிக்கன்லாம் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுக்கலாம். ஒரு பக்கம் வெந்துட்டு அடுத்த பக்கம் மாற்றி போடலாம். மாற்றி போட்டாச்சு. சிம்மில் வச்சு செய்யணும். இப்போ நல்லா வெந்துச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிட்டு நம்ம அடுத்து போடலாம்.